அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். சொற்களில் சிறந்தது இறைவன் வேதமாகும், செயல்களில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் மிக கெட்டது புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும். அனைத்து புதிதாக உருவாக்கப்பட்டவையும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதாவது நம்ம இன்னைக்கு டாபிக் வந்து மீலாது நபி பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ரபியுல் அவ்வல் 14, ரபியுல் அவ்வல் 12 வந்து மீலாது விழா வந்து எல்லா பக்கமும் கொண்டாடுறாங்க. நீங்களும் பக்கத்தில் பள்ளியாசல்லாம் பார்த்துருப்பீங்க, மீலாது விழாலாம் நடத்திருப்பாங்க. இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இதுக்குன்னு தனியாக லீவ் விட்டு மீலாது விழா கொண்டாட்டங்கள் வந்து அங்கே நடந்துச்சு. ஸோ அதனால் மீலாது விழா பற்றியுள்ளான மார்க்கத்தின் நிலைப்பாடு என்னங்கிறத நம்ம வந்து மறுபடியும் ஒரு தடவை நம்ம நினைவுபடுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மீலாது விழா ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, இது வந்து நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம், பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுறோம், நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் கொண்டாடும் தான் நம்ம மீலாது விழா செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். மீலாது விழா, அதாவது நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் வந்து ரபியுல் அவ்வல் 12ங்கிறத வந்து அதற்கு ஆதாரம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதாரம் இல்லை. ரபியுல் அவ்வலில் வந்து பல ஸ்காலர்ஸ் வந்து பல டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்காலரும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருக்காங்க. 2 ரபியுல் அவ்வல் 2ன்னு சில ஸ்காலர் சொல்லியிருக்காங்க, ரபியுல் அவ்வல் 8ன்னு சொல்லியிருக்காங்க, 10ன்னு சொல்லியிருக்காங்க, 12, 17, இதுமாரி பல டேட்ஸ் வந்து ரபியுல் அவ்வலுக்கே வந்து இந்த பிறந்தநாள் பற்றி உள்ள ரெக்கார்டில் வருது. ஸோ ஏன் இந்த மாதிரி குழப்பம் வருது அப்படின்னா, அவங்க பிறந்த தினத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அப்போ வந்து அவங்க நபியா இல்லை. நபிகள் நாயகம் வந்து பிறக்கும்போது அவங்க நபி கிடையாது. அவங்க வந்து 40 வயசுல தான் நபித்துவம் பெறுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள ஒவ்வொரு விஷயமும் தான் ரெக்கார்ட் ஆகுது. அப்போ வந்து பிறந்த நாள் சம்மந்தமாக நம்ம Hadhees இல் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரே ஒரு செய்தி மட்டும் கிடைக்குது. திங்கட்கிழமையில வந்து நபிகள் நாயகம் பிறந்திருக்காங்க அப்படின்னு. அது எந்த செய்தியில வருது அப்படின்னா, திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கிறத பற்றி ரசூலா சொல்லும்போது அவங்கள்ட்ட கேட்குறாங்க. நான் ரசூலாட்ட கேட்கும்போது அதில் சொல்கிறாங்க, திங்கட்கிழமை வந்து நீங்கள் நோன்பு வச்சுக்கோங்க, அதில் தான் நான் பிறந்தேன், அதில் தான் Quran அருளப்பட்டது. அது மாதிரி அந்த இது வந்து Muslim இல் வரக்கூடிய Hadhees. இந்த ஒரு செய்தி மட்டும்தான் வந்து நபிகள் நாயகம் பிறந்த நாள் பற்றி Hadhees இல் வரக்கூடிய செய்தி. மற்றபடி எதுவுமே வந்து எந்த டேட்டு, எந்த டேட்டில் பிறந்தாங்க, எந்த ஆண்டுக்கு வேணால் நமக்கு வேணால் சொல்லலாம், யானை ஆண்டில் பிறந்தாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனால் வந்து மற்ற விஷயத்துக்குலாம் வந்து எந்த ஆதாரமுமே இல்லை. அதனால இந்த டேட்டில் தான் பிறந்தாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. சரி, வேற என்ன கொண்டாடுறாங்க பார்த்தோம்னா, மீலாது விழாவில் நபிகள் நாயகம் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, மௌலுது ஓதுறாங்க. மற்றபடி இந்த ஊர்வலம் போகிறாங்க, அந்த இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை நிறைய பண்ணுறாங்க. சரி, நம்ம என்னதான் பண்ண முடியும்? நம்ம வந்து அவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் புகழை தான் செய்கிறோம், நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் முகபத்து வச்சிருக்கோம், அதனால நாங்கள் அதை வெளிப்படுத்துகிறோம் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம எப்படி வெளிப்படுத்துறாங்க மார்க்கம் சொல்லியிருக்குங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து மார்க்கத்தில் அலோவ் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத ரெண்டாவது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன அலவுடு மார்க்கத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சலாத் சொல்லணும். ஏன்னா Hadhees ஏ வருது, அந்த Muslim இல் ஒரு Hadhees வருது, 628வது Hadhees ஆ என்ன வருது அப்படின்னா, என் மீது யார் ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அதன் காரணத்தால் அவருக்கு 10 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். ஒரு தடவை சலவாத் சொல்லிட்டோம்னா 10 நன்மை, அருள் புரிகிறான்னா நன்மை எடுத்துக்கலாம். ஒரு தடவை நம்ம சலவாத் ரசூலுல்லாஹ் சொன்னோம்னா 10 நன்மை எழுதப்படுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இந்த Hadhees ல இருந்து. இது வந்து அலவுடு. இந்த சலவாத்தை எப்படி சொல்லலாம்னா, டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து அத்தியாயத்தில் ஓதுவோம்ல, அதுதான் வந்து அந்த மாதிரி அல்லாஹ் சல்லி அலா முஹம்மது வலா அலி முஹம்மது கமா சலைத் அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத் ஓதுறோம் இல்லையா, அந்த சலவாத்தை வந்து நம்ம சொல்லலாம். இதுக்கு அந்த அந்த சலவாத்துக்கு வந்து Muslim இல் வந்து 683வது Hadhees இல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபுல் செலவாத்து இருக்கும், அதை நீங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நேசிக்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த மீலாது விழா கொண்டாடுறோம், இந்த மீலாது கொண்டாடுறதுமே வந்து இது வந்து நேசிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, நேசத்துக்கு வந்து ரசூலுல்லாவை நீங்கள் நேசிக்கிறீங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறீங்க அப்படின்னா அவன் ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கான். அது என்ன கிரைட்டீரியானா, அல்லாஹ் Quran ல சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், அதாவது ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிரட்ட அன்புடையவன். இது 3:31 அல்லாஹ் Quran ல வந்து 3:31 சொல்றான், நீங்க வந்து அல்லாஹ்வை நேசிக்கணும் அப்படின்னா ரசூலை பின்பற்ற சொல்றான். பின்பற்றுதல் தான் உண்மையான நேசம். உண்மையான நேசம்னா என்னதுன்னு பாத்தீங்கன்னா பின்பற்றுதல் தான் உண்மையான நேசம். அப்படி அடுத்த வெர்ஸ்ல வருது 3:32 அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உன்னை பின்பற்றணும், கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் மறுப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்போ வந்து நேசத்துக்கு வந்து கிரைட்டீரியா என்னதுன்னா, அதாவது பின்பற்றணும், கட்டுப்படணும், அவங்க என்ன சொன்னாலும் கட்டுப்படணும். இது ரெண்டு கிரைட்டீரியா தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து நம்ம வந்து மீலாது விழா கொண்டாட்டம் இல்லைன்னு சொல்றதுனால நம்ம நேசிக்கலன்னு ஆகலை, நம்ம வந்து புகழக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா செலவா சொல்றான்னு அல்லாஹ் சொல்லிட்டான், புகழ தான் செய்யணும். இந்த மாதிரி புகழுக்கு வந்து சொந்தக்காரர் வந்து அவர் இல்லாமல் வேற யாரும் இருக்க முடியாது, அதெல்லாம் நம்ம வந்து மறுக்கவே இல்லை. நேசத்துக்கு வந்து அல்லாஹ் இந்த கிரைட்டீரியா சொல்லிட்டான் இல்லையா. நம்ம சில விஷயங்களை எடுத்துப்போம், எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். பெருநாள் தொழுவ வந்து நம்ம தனியாக தொழுவுறோம். பெருநாள் தொழுவுற வந்து மற்ற எல்லாரும் பள்ளியாசல போய் தொழுவுறாங்க. மூணு மூணு தக்பீர் சொல்கிறாங்க, அதே மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஆதாரம் இல்லாத விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம ஏன் தனியாக பண்ணுறோம்? ஒரே ஒரு விஷயம் வந்து ரசூலா சொல்லிட்டாங்க, ரசூலாவுடைய நேசத்துக்காண்டி தான் நம்ம அதை பண்ணுறோம் இல்லையா? நம்ம ஏன் திடலில் போய் தனியாக தொழுகிறோம்? திடலில் தனியாக தொழுவதாகட்டும், நம்ம தனியாக அரேஞ்ச் பண்ணுறதே இருக்கட்டுமே. நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க இல்லையா, நீங்கள் வந்து ஏன் அவங்க கூட போய் சேர்ந்து தொழுவல, இவங்க கூட போய் சேர்ந்து தொழுவல, இதெல்லாம் நம்ம ஏன் தனியாக தொழுகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ரசூல்லா வந்து ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, பின்பற்றுதல்ல வந்து நேசன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? அல்லாஹ் வந்து அல்லாஹ் நேசிக்கிறதுனா என்னது, ரசூலை பின்பற்றுறதுன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த விஷயத்துல அவங்க பின்பற்றலை, நம்ம வந்து பின்பற்றுவோம். இதை நம்ம வந்து லைட்டாக எடுத்துக்க வேணாம், எதுக்கு லைட்டாக விட்டு விடணும்? இதை வந்து திடல தான் தொழுவுன்னு ரசூலா சொல்லியிருக்காங்க, நம்ம திடல போய் தொழுவோம், மற்றவங்க அதில் தொழுதாலும் பரவாயில்ல. இது வந்து உண்மையான நேசம். அதே மாதிரி வந்து நம்ம மற்ற மக்கள்லாம் வந்து ஃபினான்ஸ் லோன் எடுத்து புது கார் வாங்குறது, புது வீடு வாங்குறது, ஃபினான்ஸில் போய் எடுத்து வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம வாங்குறாங்க. நம்ம ஏன் நம்மளும் நமக்கு ஆசை இல்லையா, புது வீடு வாங்கணும், புது கார் வாங்கணும் நமக்கு ஆசை இல்லையா? நமக்கு கேட்டால் போய் லோன் தர மாட்டானா அப்படிலாம் இல்லை. நம்ம ஏன் அதை அவாய்ட் பண்ணுறோம்? அதுவும் நேசம்தான். ஏன் ரசூல்லா சொல்லிட்டாங்க இல்லையா? ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ஜாபிர் அறிகிற Hadhees வருது, இது Muslim ல வந்து 1598வது Hadhees. என்ன Hadhees வருதுன்னா, அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு வந்து வட்டியை ஏற்றுக்கொள்பவரையும் வட்டியை வாங்குவார், ஏற்றுக்கொள்ளும்னா வட்டியை வாங்குபவரையும் அதை செலுத்துவரையும், யார் வட்டியை பே பண்றாங்களோ அவங்களையும், அதை ரெக்கார்ட் பண்றாங்க தெரியுமா, ரெக்கார்ட் பண்றவங்களையும், இரண்டு சாட்சி விட்னஸா இருக்காங்க இல்லையா, இவங்களையும் வந்து சபித்தார்கள் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபம் வந்து இந்த 4 பேர்கிட்ட இருக்குது. இது எல்லாமே அதுல அந்த Hadhees லயே வருது. இது வந்து ஆல் are equal, அதாவது அனைவரும் சமம் தான், இந்த பாவத்தை வந்து அனைவரும் சமமா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சமம்னா நம்ம வந்து இந்த சாபத்துல வந்து அனைவரும் சமம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுல இருந்து என்னன்னா வட்டி வாங்குறது வந்து அப்போ என்னன்னா, ஒரு வீட்டை வாங்கிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்ல அந்த வீடை வாங்கிட்டு நீங்க அந்த வீட்டில் உட்காந்து மொழுது ஓதுனீங்கன்னா ரசூலா எப்படி நேசிப்பதா ஆக முடியும்? ஆக முடியாது. ரசூலா நேசிக்கிறதுனா என்னதுன்னா நீங்க பின்பற்றதா ஆகணும். சாபத்தை வாங்கிட்டு ஒரு சாபத்துக்குள்ளான காரியத்தை செஞ்சுட்டு ரசூலாவை நேசிக்கிறேன்னு நம்ம சொல்லணும்னா அது வந்து அது முரண்பாடா இருக்கு. அப்படி முரண்பாடா இல்லாம நம்ம அதுல இருந்து விலகி நிக்கிறோம் இல்லையா? எவ்வளோ பேர் ப்ரெஷர் இருந்தாலும், எவ்வளோ விஷயங்கள் மற்றவங்களாம் சொன்னாலும், எவ்வளோ இமாம்கள் வந்து அவங்க இஷ்டப்படி ஃபத்வா கொடுத்தாலும் நம்ம அதுலேருந்து விலகி நிற்கிறோமா? ஏன் நிற்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம், ரசூலாவுடைய நேசம். அவங்களுடைய சாபம் நமக்கு வேண்டாம், அவங்களுடைய நேசம் வேணும், சாபம் வேண்டாம், இதனால தான் தள்ளி நிற்கிறோம். சரி, இது ரெண்டாவது எக்ஸாம்பிள சொல்கிறோம். மூணாவது எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம ப்ரோக்ராம் நடத்த போகிறோம்னு வைங்களேன். ஒரு தாவா ப்ரோக்ராம் நடத்துகிறோம், தாவால இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏன் பண்ணுறோம்? இந்த தாவா பண்ணி நம்ம பண்ணணும்னு நம்ம ஏன் அவசியம் இருக்குது? நமக்கு வேற வேலை இல்லையா? நம்ம வந்து ஃபினான்ஸ் வேற நம்ம இதை கையிலேருந்து போட்டு வேற பண்ணுறோம்னா நமக்கு வேற செலவுலாம் இல்லையா? நம்ம வந்து வேற மற்ற எல்லாரும் தான் பிஸியாக இருக்காங்களா, நம்மளாம் பிஸியாக இல்லையா? நமக்கெல்லாம் வேலை இல்லையா? நம்ம வேற மற்ற வேலையில பார்க்க முடியாதா? நம்ம ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, இதுவும் ரசூல்லாவுடைய Hadhees தான். ரசூல்லா சொல்கிறாங்க இல்லையா, புகாரில 3461 Hadhees இல் வருது, எனது போதனைகளை ஒரே ஒரு வாக்கியமாக இருந்தாலும் மக்களுக்கு எடுத்து செல்லுங்கள். மேலும் அதாவது அந்த பனு இஸ்ராயலுடைய ஹிஸ்டரி இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வந்து கொண்டு போங்க. என் மீது வேண்டுமென்றே எவன் பொய் சொல்றானோ அவன் வந்து நரக நெருப்பில் வந்து அவனுடைய இருப்பிடத்தை வந்து ஏற்படுத்தி கொள்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு Hadhees. இது வந்து 3461 ஹதீஸா சஹீஹ் புகாரில வருது. இதுலேயும் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் நீங்கள் அறிஞ்சிக்கிட்டா கூட, ரசூல்லாவுடைய Hadhees, ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு Hadhees நீங்கள் தெரிஞ்சா கூட அதையும் நீங்கள் எடுத்து வைங்க. இதையும் அல்லாவுடைய ரசூல் சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து பின்பற்றுதல். அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கல்ல, கட்டுப்படுதல், அந்த நேசம் வருது இல்ல, இதுதான் உண்மையான நேசமா இருக்கிறது. நம்ம வந்து இந்த தாவா ப்ரோக்ராம் நம்ம நடத்துறோம்னா ஏன் நடத்துறோம்னா, ஒரு விஷயத்த நீங்க கேட்டாலும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை நம்ம இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அல்லாவுடைய நேசத்துக்காண்டி நம்ம இந்த விஷயத்தை நம்ம பண்றோம் இல்லையா? இதுதான் நம்ம நேசம்னு சொல்றோம். நம்ம வந்து எது வந்து மார்க்கத்துல இல்லையோ, மார்க்கத்துல வந்து எது இல்லைன்னு, அதாவது மௌலுது, ஃபாத்தியா ஓதுறது, இதெல்லாம் வந்து மார்க்கத்துல இல்லை. இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்காம எது மார்க்கத்துல இருக்குதோ உண்மையிலே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்களே ரசூல்லா, அதை நம்ம எடுத்துட்டு கொண்டு போகும்போது தான் உண்மையிலே நேசம் கட்டுப்படுதல்லாம் வருது. இப்போ நம்ம வந்து ரசூலா வந்து புகழக்கூடாதுன்னு சொல்றோமா? புகழக்கூடாதுன்னு சொல்லலை. ரசூல்லாவுடைய செய்தியை வெளியே எடுத்து வைக்கும் போது எவ்வளோ செய்திகள் எடுத்து வைக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மௌலுது பாடி அவங்கள புகழ்றதை விட அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சந்தித்த பிரச்சனைகளை எடுத்து வைக்கலாம். அதாவது ஒரு ஒரு சில பிரச்சனைகள் நான் சொல்கிறேனே, அதாவது அவங்க வீட்டில் வந்து அடுப்பையே பற்றிருக்க மாட்டாங்க. எத்தனை மாதம் போயிருக்கோம், ஒரு பிறையை பார்த்தாங்க, ரெண்டாவது பிறையை பார்த்தாங்க, மூணாவது பிறையை பார்க்குறாங்க, 2 மாதம் கழிஞ்சு போச்சு, இன்னும் அப்படி இருந்தாலும் அடுப்பு பத்தலை அப்படின்னு ஆயிஷா நாயகி வந்து அறிவிக்கிறாங்க. அந்த Hadhees வருது. இது அப்போ கேட்குறாங்க, அப்போ நீங்கள் என்னதான் சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கும்போது பேச்சம்பழமும் தண்ணீர் தான் சாப்பிடுவோம். அப்போ ரசூலாவுடைய வீட்டில் அவங்க அடுப்பு பத்தாமல் வாழ்ந்துருக்காங்க, அவ்வளோ வறுமையில் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் அவங்களால அவங்க மற்ற வழியை தேர்ந்தெடுத்தோம்னா அவங்க வந்து நல்ல செழிப்பாக வாழ முடியும். ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கலை இல்லையா? அவங்க வந்து அவங்க சதக்கா வந்து ஹராமாக்கிக்கிட்டாங்க. சதக்கா வந்து ரசூல்லா குடும்பத்துக்கு வந்து ஹராம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது அந்த மாதிரி வழியெல்லாம் அவங்க இல்லை. அது மாதிரி நீங்கள் அந்த காலகட்டத்தை நினச்சி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ராஜா தான் எல்லாம், ராஜாவுக்கு தான் எல்லாமே. ராஜாவுக்கு போய் தான் மிச்ச மற்ற மக்களுக்கும் மற்ற நாட்டு மக்களுக்கெல்லாம் கிடைக்கும். நீங்கள் அப்படி பார்க்கும்போது எவ்வளோ இடமா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ பொருளாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, எல்லாம் ராஜாவுக்கு போய் தான் மிச்சது இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கும் போது ரசூல்லா வந்து இப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து சலிக்கப்பட்ட மாவு இருக்கு இல்லையா, தீத்தப்பட்ட கோதுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சலிக்கப்பட்ட மாவுல அவங்க ரொட்டி சாப்பிட்டதே கிடையாது. இதையும் வந்து அறிவிக்கிறாங்க. இது வந்து புகாரில் 5413வது Hadhees வருது. அந்த நெருப்பு மூட்டுற இது Hadhees வருது இல்லையா, அது வந்து 2567வது ஹதீஸாக வருது. இதில் வந்து என்னது, அவங்க வாழ்நாள்லேயே நபித்துவம் பெற்றதுலேருந்து வாழ்நாள்லேயே வந்து அவங்க சல்லடையை பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. சலிச்ச கோதுமையை வந்து சலிச்ச கோதுமையினால ஆன ரொட்டியை சாப்பிட்டதே இல்லைங்கிறாங்க.
அதை எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா, தீட்டப்படாத கோதுமையில வந்து அப்படி திருகையில அரைச்சி தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே அதை அரைச்சிட்டு ஊதி விடுவாங்களாம். அப்புறம் வந்து அந்த உம்மிலாம் வந்து பறந்து போயிடும். பறந்து போயிட்டு மிச்சம் உள்ள மாவை வந்து அவங்க குழச்சி அவங்க சாப்பிடுவாங்க. இப்படி தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி 3 நாட்கள் வந்து தொடர்ந்து அவங்க வயிறார எந்த உணவையும் சாப்பிட்டதில்லை. அதாவது வயிறு ஃபுல்லாக வந்து 3 நாட்கள் தொடர்ந்து எந்த உணவையும் சாப்பிட்டதில்லை அப்படிங்கிற மாதிரி உணவே சாப்பிட்டதில்லை. 3 நாள் தொடர்ந்து வயிறார சாப்பிட்டதில்லைங்கன்னா இது வந்து 5374வது Hadhees. இப்படிதான் அவங்க வாழ்ந்திருக்காங்க, இவ்வளோ வறுமையில வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. புகழை சொல்றோம்னா நீங்க வந்து கதைகளையும் கட்டுக்கதைகளையும் ஒரு அளவுக்கு மேல புகழ்ச்சியை கொண்டு வந்து அந்த மௌலுதை பாடுறதை விட இந்த மாதிரி புகழை மக்களுக்கு எடுத்துட்டு போங்க. இது வந்து உங்களுக்கு இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய புகழை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதாகும். அதே மாதிரி அவங்களுடைய வீடை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க நைட்டில் வந்து ஆயிஷா நாயகி தொழுவும் போது, இரவு தொழுகையை தொழுவும் போது அவங்க குறுக்க படுத்துக்கிறாங்க. அப்போ வந்து சஜிதா போகும்போது அவங்க காலை வந்து குத்துறாங்க. அப்போ வந்து ஆயிஷா நாயகி காலை நவுட்டிக்கிறாங்க. அப்போ சஜிதா பண்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தெரியாதாங்கிற கேள்வி வருது. ரசூலுல்லாஹ்க்கு தெரியாதா இந்த மாதிரி படுத்திருக்காங்கன்னு தெரியாதா? அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அவங்க ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அங்க விளக்கெல்லாம் இருக்காது, எங்க வீட்டில் விளக்கெல்லாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு விளக்கு கூட கிடையாது. அப்போ அவ்வளோ கம்மியான ஸ்பேஸ்ல இருக்கும்போது அப்போ என்ன நம்ம நினைக்க வேண்டியிருக்குன்னா, அந்த சைஸ், அந்த வீட்டுடைய சைஸ் நினைச்சு பார்த்துங்க. ஒருத்தர் தொழுறாரு, அவங்க மனைவி படுத்திருக்காங்க, ரசூலுல்லாஹ் தொழுறாங்க, அவங்க மனைவி படுத்திருக்காங்க. அந்த சைஸ்ல தான் அவங்க வீடே இருந்திருக்குது. நீங்க இதெல்லாம் யோசிக்கும் போது எப்படி யோசிக்கணும்னா, அவங்க தான் அந்த நாட்டுக்கு ஜனாதிபதி, அவங்க தான் ராஜா, அவங்க சொன்னா செய்யறதுக்கு மக்கள் அவ்வளவு மக்கள், அவ்வளவு சஹாபாக்கள், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து அவங்களுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அந்த மாதிரி கட்டத்துல அவங்க இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல வந்து இப்ப யாராவது வந்தாங்கன்னா, ராஜாக்கெல்லாம் வந்தா எப்படி விட்ட மரியாதை இருக்கும். வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் எஞ்சி நிற்பாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரும் எனக்காக எஞ்சி நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி முஆவியா வந்து ஒரு Hadhees வருது. இது வந்து அபுதாவுத்ல வந்து 5229 ஹதீஸா வருது. முஆவியா வந்து இவர் நம்ம ஜுபைருடைய வீட்டுக்கு போகும்போது அங்கே இப்னு அமீரும் இருக்காப்புல. அவங்க வந்து எஞ்சி நிற்கிறாங்க. இப்னு அமீர் வந்து எஞ்சி நிற்கிறாங்க. எஞ்சி நிற்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இல்லை இல்லை எஞ்சி நிற்காதீங்க, ரசூலா சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து யாராவது மக்கள் வந்து எனக்காண்டி எஞ்சி நிற்கணும் யாராவது விரும்புனீங்க அப்படின்னா அவங்களுடைய இடம் வந்து நரகம்தான். இது வந்து Hadhees இப்படி அறிவிச்சிட்டாங்க, ரசூலா அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஒருத்தர் வந்து தனக்காண்டி எஞ்சி நிற்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து அவங்க ரசூலா வந்து அவங்களுடைய கேரக்டர், இந்த கேரக்டரை நீங்கள் கொண்டு போங்க, இந்த கேரக்டரை வந்து நீங்கள் மக்களுக்கு போய் விளக்குங்க புகழை சேர்க்கறதுக்கு.
அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ராஜா வந்து தனியாக தான் நடந்து போவார். இப்போ அந்த அந்த காலத்துலலாம் ராஜான்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்போயே நம்ம பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒரு பிரசிடென்ட்டு, ஒரு சின்ன பதவி இருந்தாலுமே வந்து அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே மாறி போயிடுது இல்லையா? இப்போ ரசூல்லா எப்படி இருந்திருக்காங்க அப்போ வந்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து அனஸ் பின் மாலிக் அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த இதில் வந்து ஒருத்தர் ஒட்டகத்துலேருந்து இறங்கி வராரு. ஒரு கிராமவாசி வந்து ஒட்டகத்துலேருந்து இறங்கி வந்துட்டு அவர் கேட்குறாரு, ரசூல்லா அங்கே யாருங்க, இங்கே முகமதுன்னா யாரு, உங்களில் முகமது யார் அப்படின்னு கேட்குறாரு. ரசூல் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து சஹாபாக்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த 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 சார்ந்து அமர்ந்திருக்கும் நபர் தான் வந்து முகமது, அவர் வெள்ளை நிற மனிதர் தான், இவர் தான் முகமது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, மக்களோட மக்களாக இருக்கிறாங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு சீட்டு வச்சு அவங்களுக்குன்னு தனியாக, அதாவது ராஜானா தனியாக காமிக்கணும்ல, அதே மாதிரிலாம் இல்லை, மக்களோட மக்களாக இருக்கிறாங்க. இதுவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி கருத்துக்களை நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போனால் இதுதான் அவங்களுடைய புகழ் பாடுறதா இருக்கும். நீங்கள் வந்து மௌலுது ஓதி இந்த மீலாதை கொண்டாடுறதை விட இதை மற்ற மக்களுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா மக்கள் இதை வந்து உணர்வாங்க. உணர்ந்து அவங்க Islam த்தை தழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒரு காரணமாக அமைவீங்க. இது வந்து ஆக்கப்பூர்வமான பணியாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வீரத்தை எடுத்து பார்த்து வீரத்துக்கு நீங்கள் புகழ் பண்ணலாம். அவங்களுடைய வீரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை மதீனால இருக்கும்போது ஒரு சத்தம் வருது, மக்கள்லாம் பதறிட்டாங்க. மக்கள் பதறிட்டு அவங்க கூட்டமாக போய் போய் பார்க்கலாம் என்னென்னு அவங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து ரசூல்லா வராங்க. எங்கே சத்தம் வந்துச்சோ அந்த திசையிலேருந்து ரசூல்லா வராங்க. அவங்க பார்க்குறாங்க, அவங்க சொல்கிறாங்க, அந்த குதிரை வந்து அந்த சேனை கிட்டாத குதிரை, அந்த சீட்லாம் போட்டு அந்த சேனைலாம் அமைச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி குதிரை இல்லை. அவசரத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அபூ தல்ஹாவுடைய குதிரையை வாங்கிட்டு போய் உடனே போய் தன்னந்தனியாக போய் பார்த்துட்டு வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து புகாரில் 6033வது Hadhees ஆ இருக்குது. ஸோ ஒரு தலைவராக இருந்தால் அவர் எப்படி இருக்கிறாரு, அப்படி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பயம் கிடையாது, வீரமாக போய் தனியாக தன்னந்தனியாக போயிட்டு அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு யாரும் படையெடுத்து வந்துட்டாங்களாங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு யாராவது ஒருத்தர் தான் அனுப்புவோம். யார் ராஜாவாக இருந்தாலும் சரி, லீடராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன அனுப்புவோம்னா நீ போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே நேரில் களத்தில் இறங்கி நேராக போய் பார்த்துட்டே வந்துட்டாப்ல. ஸோ இது வந்து வீரம் இல்லையா? இந்த மாதிரி வீரத்தை நீங்கள் வந்து போய் புகழலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில சந்தித்த பிரச்சனைகள், அதை வந்து அவங்க எப்படி எதிர்கொண்டாங்க, மற்ற ராஜாக்கள்லாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க, ரசூல்லா எப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது வந்து ரசூல்லாவுடைய புகழ் பாடுறதாகும். இப்போ வந்து மற்ற இதெல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து மௌலுது விஷயத்தை படிப்போம். நல்ல பாடல்களாகவே இருக்கட்டுமே. மௌலுதுல என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல பாடல்களாக எடுக்கிறாங்க. நல்ல பாடல்களாகவே எடுத்தாலுமே அது வந்து மார்க்கமாகுமா, அதனால நன்மை கிடைக்குமா பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்க பாங்களேன். Quran ல வந்து 5:3, அதாவது 5வது அத்தியாயம் 3ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதாவது மார்க்கத்தில் புதுசாக ஒன்றை உண்டாக்கி அல்லாவும் சொல்லலை ரசூலும் சொல்லலை, அப்போ அல்லாவுக்கே நீங்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறீங்களா? இந்த கேள்வியை அல்லாஹ் கேட்குறான். இது வந்து 49வது அத்தியாயம் 16 வசனத்தில் வருது. 5:3 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு நிறைவு செய்து விட்டேன். நிறைவு செஞ்சிட்டான், மார்க்கம் வந்து முழுமையாயிட்டு. முழுமையானதுக்கு அப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு போய் மார்க்கன்னு நினைக்க தேவையில்லை, நுழைக்க தேவையில்லை. அது வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நான் வந்து ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அதாவது 100 Hadhees வருது புகாரில 2697 Hadhees வருது. நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்படும். இது வந்து நபி (ஸல்) சொல்றாங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஸோ மௌலுது வந்து ரசூல்லா காலத்துல இல்லை, இந்த மீலாது விழா ரசூல்லா காலத்துல இல்லை. மௌலுதுல அந்த பாட்டு பாடுறாங்க இல்லையா, இதுவும் ரசூல்லா காலத்துல இல்லை. இதை வந்து நீங்க வந்து இப்போ புதுசா மார்க்குன்னு உண்டு பண்ணீங்கன்னா இது வந்து மறுக்கப்படும். அதே மாதிரி இது வந்து பித்அத் ஆகிடும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால இதுலேருந்து நம்ம விலகிக்கணும், மௌலுது பாடுறதை நம்ம விலகிக்கணும். அதே மாதிரி கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது என்னன்னா, ரசூலுல்லாவும் இதை பற்றி ஒரு வார்னிங் நம்ம கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து புகாரில் 3445 Hadhees ஆ வருது. அளவுக்கு மீறி புகழ்ந்துடாதீங்க. அதாவது கிறிஸ்டியன்ஸ் வந்து ஈசா நபியை வந்து மரியமின் மகன் ஈசாவை புகழ்றாங்கல்ல, கடவுள் நிலைக்கு தள்ளி அந்த மாதிரி உயர்த்தி அளவுக்கு மீறி புகழ்ந்துடுறாங்கல்ல, அதே மாதிரி என்னை புகழ்ந்துடாதீங்க. என்னை நீங்கள் பற்றி என்னையாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய அடியார் அப்படி சொல்லுங்க, இல்லைன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லுங்க. இதோடு நிப்பாட்டிக்குங்க. நீங்கள் இதை தாண்டி போய் நீங்கள் வந்து மௌலுதுல வருது இல்லையா, மௌலுது வரிகளில் வரும் இல்லையா, பாவத்தை மன்னிக்கிறது, வறுமையை போக்குறது, நோய் நிவாரணத்தை கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி வரிகள்லாம் மௌலுதுல நிறைய இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி நான் இன்னொரு உரையில சொல்லியிருப்பேன் அதை பற்றி. இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் ஒரு அளவுக்கு மிஞ்சி போய் ரசூல்லாவை வந்து கடவுள் நிலைக்கு போய் கொண்டு போயிடாதீங்க. கடவுள் நிலைக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸ் மாதிரி நீங்கள் வந்து ஜீசஸை போய் கடவுள் நிலைக்கு வைக்கிறாங்களே அதே மாதிரி கொண்டு போயிடாதீங்கிறத வான்வர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையான நேசங்கிறது என்னது? ரசூலாவை பின்பற்றுதல், ரசூலாவுக்கு கட்டுப்படுதல். அதை வந்து அல்லாவும் 3:31 சொல்லிட்டான். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி புகழணுமோ, எந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுடைய செயல்களையும் சொற்களையும் மக்களுக்கு கொண்டு செல்லணுமோ அந்த வழியை தேர்ந்தெடுத்து அதை நம்ம வந்து பின்பற்றி அதை நம்ம வந்து கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக நம்மளை எல்லாத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை எனது உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.